அரங்கமகா தேசிகாய நம துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மதுரை விருதுநகர் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை எட்டு மணியளவில் மதுரையில் கஷ்டப்படுகின்ற ஏழை எளிய மக்களுக்கு கொண்ட கடலை குஸ்கா சாதம் சுமார் இருநூற்றி நாற்பது நபர்களுக்கும் விருதுநகரில் குஸ்கா சாதம் எட்நூறு நபர்களுக்கும் மொத்தமாக ஆயிரத்தி நாற்பது நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த பசுபினியை போக்கும் தர்ம காரியத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் குவாய்த் திரு ராமதாஸ் அண்ணன் குடும்பத்தார்கள் இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் அன்னதான அரட்குஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மோகன் கெனடி ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று நான்கு ஐந்து ஆறு எட்டு ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஐந்து ஏழு நன்றி வணக்கம்